Hi friends, welcome to Kumari R.S family. இன்றைக்கி மதியானம் போல் தான் நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். என்ன அப்படின்னா, காலையிலே பசங்களுக்கு சாப்பாடெலாம் செஞ்சு எடுத்து அவங்களெல்லாம் ஸ்கூலுக்கெலாம் விட்டாச்சு. விட்ட பிறகு மதியானம் தான் நம்மளோட வேலைகள் வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு இப்போ தான் நான் அந்த வீடியோ எடுக்கேன். காலையில் வந்து பசங்களுக்கு சாதம் கிண்டினேன்னு நல்லா கொஞ்சம் வெங்காயம் தக்காளிலாம் வதக்கி கொஞ்சம் வத்தத்தூள் கொஞ்சோண்டு மல்லித்தூள் மறுபடியும் கரம் மசாலா தூள் எல்லாமே போட்டு சிக்கன் மசாலாலாம் போட்டு அப்படி தான் இன்றைக்கி வந்து பசங்களுக்கு வதக்கி கொடுத்து விட்ருந்தேன். அவங்க அதை வச்சு சாப்பிட்டாங்க. மறுபடியும் வந்து பட்டாணி வந்து கொஞ்சம் கூட்டு வச்சு கொடுத்துருந்தேன். அதையும் வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருந்து. நாங்கள் இன்றைக்கி மதியானத்துக்கு என்ன செஞ்சோம் அப்படின்னா, காலையிலேயும் அதான் இன்றைக்கி வந்து டிஃபன் ஒன்றுமே செய்யலை. அதனால் எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லை, அதனால் டிஃபன்லாம் ஒன்றும் செய்யலை. இன்றைக்கி வந்து சிம்பிளாகவே முடிச்சிட்டேன். மதியானத்துக்கு வந்து இதில் வந்து கொஞ்சம் துவையல் வந்து அரைச்சி வச்சுருந்தேன். நாங்கள் ரெண்டு பேருமே சாப்பிட்டாச்சு. அவங்க வந்த பிறகு தான், அங்கேருந்து வரும்போது தான் மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மதியத்துக்கு பிறகு மணி வந்து 2 மணி ஆயிடுச்சு. அப்போ நம்ம முதல்ல துவையல் அரைச்சிருவோன்ட்டு துவையல் அரைச்சிட்டேன். நல்லா வத்தல் வச்சு, வத்தல் தேங்காய், வத்தலை சுட்டு வைக்கணும். வத்தல் தேங்காய் உப்பு புளி பூண்டு கருவேப்பிலை. கருவேப்பிலை நம்ம இதில் போய் இப்போ நான் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தேன். அதையும் வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தேன். கொஞ்சம் அதில் துவையலும் புளித்தண்ணியும், புளித்தண்ணியில் கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் வத்தலை சுட்டு போட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு கொஞ்சம் உப்பும் போட்டு வச்சு வச்சுருந்தேன். தாளிசம் பண்ணலை, பச்சை புளி தான் நல்லாயிருக்கும். அதனால் புளி ரசம் புளி தண்ணியும் இன்றைக்கி வந்து துவையலும் தான் மதியானம் சாப்பாட்டுக்கு. அவங்க வந்து வரும்போது தான் மீன் வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ சரி என்ன மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா லேட் ஆயிரும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டாச்சு. மறுபடியும் கொஞ்சம் முருங்கைக்காய் குழம்பு இருந்தது நேற்று உள்ளது. அந்த முருங்கைக்காய் குழம்பு இந்தா இருக்குது பாருங்கள். அதில் கொஞ்சம் நாங்கள் சாப்பிட்டோம். அது போக மீதி கொஞ்சம் இருக்குது. அவ்வளோதான், இப்படி தான் இருக்குது, வேறு ஒன்றுமே இல்லை. சரி என்ன நம்ம வந்து கொஞ்சம் மீனெல்லாம் கழுவி கொஞ்சம் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு நினச்சேன். சாதமும் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. இந்தா இருக்குது பார்த்தீங்களா. என்ன கொஞ்சோண்டு சாதத்துக்கு வச்சாலும் வச்சு நம்ம வைக்கலாம், பசங்களும் சாப்பிட்டுக்கிடுவாங்க. கொஞ்சம் தான் இருக்குது. வந்தோடனே கொஞ்சம் சாப்பிட்டாங்க அப்படின்னா நைட்டுக்கு சாப்பிட்டுக்கிடுவாங்க. சரி, நான் வந்து என்ன வந்து மீன் வந்து கழுவிடுறேன். இன்றைக்கி வந்து சால மீனும் கொஞ்சோண்டு இந்த மீன் கொலுசால மீனும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அடுத்து வந்து என்னமே நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, மீனை வந்து கழுவி இது கொஞ்சம் பொரிக்கிறதுக்கும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து சால மீனை பார்த்தோன்னே அப்படி இருந்தது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, ஐஸே வைக்கலை, சூப்பராக மீன் இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு சால மீன் வாங்கி. மற்ற மீன்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கோம், என்னென்ன சாப்பிட்டாலும் அந்த சால மீன் சாப்பிட்ட மாதிரி இருக்காது. அதனால் அவங்க வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்ன இதுங்கணும் நாங்கள் சாப்பிட்ட பிளேட் தான் இருக்குது. என்ன எல்லாத்தையும் கழுவணும். வேறு மறுபடியும் அடுப்புலாம் கழுவி எப்படி தொடச்சி போட்டிருந்தேனோ அப்படியே தான் இருக்குது. அதனால் அது ஒன்றும் இல்லை. இந்த பக்கமும் க்ளீனாக தான் இருக்குது. என் வந்து என்னுடைய வேலைகளை பார்க்கலாம்.
இனிமேல் ஆடு வந்து இருக்கா, இனிமேல் ஆட்டை கொண்டு நம்ம கெட்டிட்டு வந்துடலாம். அங்கே தோப்புக்குள்ளே கொண்டு கெட்டிட்டு வந்துடுவேன். அவிய இருந்தால் நிற்காங்களா, இன்னும் அதுகளுக்கும் வயிறு பசிக்கும். அப்புறம் செடிக்கு தண்ணியும் பாய்க்கணும், குழம்பும் வைக்கணும், டீயும் போடணும். இன்னும் வேலை வந்து இனிமே தான் வேலை இருக்குது. நான் இவ்வளோ நேரம் என்ன செஞ்சேன் அப்படின்னா, நான் நைட்டி வந்து தைச்சேன். நான் நைட்டி உங்களுக்கு காமிக்கிறேன் தைச்சது. ஒன்று வந்து நான் போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு நைட்டி வந்து தைச்சேன், அது நல்லா தான் இருக்குது. அடுத்து வந்து இங்கே இருந்தால் பாருங்கள், கொஞ்சம் புல்லுகள் இருக்கா, என்ன கொண்டு ஆட்டை நம்ம அவுத்து கொண்டு கட்டிட்டு வந்துடலாம். ஆட்டை கொண்டு அவுத்து கட்டியாச்சு. அது வந்து அங்கே நின்று மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் இப்போ பக்கத்தில் போனேன் அப்படின்னா அது என்ன விடாது, ஒரே கத்திக்கிட்டு இருக்கும். அதனால தான் தள்ளி நின்று எடுக்கிறேன். மறுபடியும் வந்து நம்ம இனிமேல் வீட்டுக்குள்ளே போவோம். வீட்டுக்குள்ளே போய் நம்ம பார்க்கலாம். நைட்டி இது ஒரு நைட்டி. இது வந்து சிம்பிளாக தான் சும்மா வச்சு தைச்சிருக்கு. இந்தா இருக்குது பார்த்தீங்களா, இப்படி தான் ஒரு ஜிப்பை போட்டு அந்தால இப்படி தைச்சி வச்சுட்டேன். கழுத்து ரவுண்டு கழுத்து பின்னாடி சும்மா அந்தால தச்சு வச்சுட்டேன். நான் என் அளவில் நான் பிடிச்சும் வச்சுக்கிட்டேன். மறுபடியும் கொஞ்சம் தையலும் போட்டாச்சு. ஏன்னா நம்மளுக்கு வேணுங்கிற நேரம் படுத்துக்கலாம்ல, அதனால் நார்மல் இது வச்சு மறுபடியும் தையலும் போட்டாச்சு. இது ஒரு நைட்டி. நைட்டி வந்து இது வந்து இந்த பாசிப்பயிறு கலர்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இதில் பார்க்க வேறு மாதிரி இருக்குது கலர் வந்து. இது வந்து வேறு இந்த பாசிப்பயிறு கலர் மாதிரி உள்ளது. அதுக்கு பிறகு இதில் இப்போ இந்த நைட்டி தான் தச்சுக்கிட்டு இருந்தேன். சும்மா பேக்கழுத்து வச்சு கொஞ்சம் சுருக்கு வச்சு இந்த மாடல் இப்படி தைச்சேன். இதை நல்லா ரவுண்டு கழுத்து தான். இதுவும் துணி வந்து எடுத்திருந்து நல்லா இந்த துணி இது அப்படி இருக்கா. மறுபடியும் இது ஒரு நைட்டி, இது ஒரு நைட்டி எடுத்தது. இது வந்து எப்படி சொல்லலாம், கருப்பு மாதிரி இருக்குது. அது ஒரு மாதிரி கரும் பச்சை மாதிரி இருக்குது. அதை நான் இதில் பார்க்க எப்படி தெரியுதுன்னு சொல்லி தெரில. அந்த நைட்டி ஒன்று. அடுத்து இது வந்து இது ஒரு சாணி கலர் மாதிரி இருக்குது. இது என்ன தைக்கலை, இது மெட்டீரியல் துணியாக இருக்குது. மறுபடியும் நான் வந்து இந்த ப்ளூ போட்டிருக்கேன். இது வந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இப்படி இருக்கும் இந்த பேக்கழுத்து மாடல். தெரிஞ்சிச்சா? இதில் வந்து அப்போ 5 நைட்டி. அதில் வந்து இந்த ஒன்று தான் தைக்கலை, நாலுன்னு தைச்சிருந்து. நான் அந்த அன்னைக்கு ஒரு ப்ளூ எடுத்து போட்டு பார்த்தேன். நல்லா ப்ளூவில் அதில் ஒயிட்டு பூ டிசைன் போட்டு அப்படியே இருக்குது. அதனால் சரி அதை போட்டேன். இது எல்லாமே தச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் பெரிய சைஸாக தான் தச்சிருக்கேன். வேணும்னா நம்ம கொஞ்சம் பிடிச்சும் தைச்சிருக்கேன் எனக்கு அளவுக்கு. வேணும்னா கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு வச்சாலும் போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு வருஷம் போட்டுக்கு நம்ம போடுவோமா, அதனால் நியாயமான சைஸ், அதாவது XXL சைஸில் வெட்டி நான் எனக்கு தகுந்த மாதிரி சின்னதாக இது பண்ணிக்கிட்டேன். அப்படி இருக்குது. நம்ம போய் நம்ம வேலையை பார்க்கலாம். வேலை இப்போ டீ அடுப்பில் நம்ம வச்சுட்டே அப்படியே வேலையை பார்க்கலாம். ஏன்னா மணி வந்து இந்த பாருங்கள், மணி நேரம் ஆயிடுச்சு.
நான் வந்து இருந்து துணி தைச்சிக்கிட்டே இருந்தேன்னா அதனால் டைம் போனதே தெரியலை. மணி 4:15 ஆக போகுது. 4:15 ஆகுது. இது கொஞ்சம் ஃபாஸ்ட் 1/4 மணி நேரம், அதனால் அப்படி இருக்குது. சரி, நம்ம இனிமேல் வேலைகளை பார்க்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்து மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்களா, அயில மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் தலை, கொஞ்சம் துண்டு வால் அதெல்லாம் இதில் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா இந்த தலையெல்லாம் பிளாக்கிக்கு போட்டுக்கலாமா, அதுக்காக தான். அதனால் கொஞ்சம் கழுவி மற்றபடி உள்ளது குடல் அதெல்லாம் எடுத்துட்டு அப்படியே போட்டிருக்கேன். குழம்புக்கு கருவேப்பிலெல்லாம் போட்டாச்சு. இன்னும் இது கறி காயட்டும். இந்த பக்கம் வந்து கொஞ்சோண்டு மீன் வந்து மசாலா தடவி வச்சுருக்கேன், மீன் வந்து பொரிக்கிறதுக்கு. ஏன்னா இப்போ பசங்களும் வருவாங்களா, அப்போ அதுக்கு முந்தி நம்ம குழம்புலாம் வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான். சாதத்துக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். கொஞ்சம் தான் சாதம் இருக்குது. என்ன சாதமாக அடுப்பில் வைக்கணும், அப்படி தான் இருக்குது. கவுண்டர் டாப் வந்து கழுவி விட்டுட்டேன். இது வந்து ஆட்டுக்கு வந்து கொஞ்சம் கஞ்சி தண்ணி இருக்குது, அதையும் வைக்கணும். பாத்திரங்கள் கிடந்தது எல்லாத்தையுமே கழுவிட்டேன். மறுபடியும் இந்த பக்கம் அடுப்பெலாம் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த பக்கம் டீயும் போட்டு வச்சுட்டேன். இன்னும் அப்படியே நம்ம வெளியில் போயிடலாம். கொஞ்சம் செடிக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு இருக்கேன், நம்ம அதையும் போய் பார்த்துட்டு வந்துடலாம். இந்த பக்கம் செடிக்கு வந்து தண்ணி வந்து பாய்ச்சிக்கிட்டு இருக்கேன். தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கா, இன்னும் கொஞ்சம் பாயட்டும். இதில் ஒரு மாதுளை நிற்கி, இதில் ஒரு மாதுளை வந்திருக்கு. அங்கே வந்து நிற்கி நம்ம தோட்டத்தில் பின்னாடி மறுபடியும் வந்திருக்கு. இதில் வந்து பூ வந்து இந்த பூத்து கிடக்குது, தெரியுதா? மொட்டு. என்ன இது அவ்வளோத்தையும் பறிக்கணும். வச்சு இதையும் பறிச்சு வச்சுட்டு ஸ்கூல் விட்டு இப்போ தான் வராங்க. பெர்லின் நான் எல்லோரும் வந்தாச்சு ஸ்கூல் விட்டு. சரி, நம்ம என்ன வீட்டில் போய் என்ன தண்ணி பாயட்டும் பார்க்கலாம். பெருசு இருந்தால் போகிறா. இப்போ இதில் வந்து சாதத்துக்கு கொஞ்சம் அரிசியும் போட்டு கொஞ்சம் சாதமும் கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா நைட்டில் கொஞ்சம் சாதம் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால, அதனால சரி என்ன இதை சோறை பொங்கி வச்சிட்டோம் அப்படின்னா பசங்களும் சாப்பிட்டுக்கிட்டாங்களா, அதுக்காக. அடுத்து இந்த சைடில் வந்து கொஞ்சம் குழம்பு வந்து இந்த பக்கம் வந்து கொதிச்சிடுச்சு. இதாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா கறி வந்து காஞ்சிடுச்சு. இனிமே வந்து அந்தால வந்து சின்ன அடுப்பில் போட்டுட்டேன். கறி காஞ்சிட்டா நாளைக்கு சால மீன் இருக்குல்ல, அது போட்டு நாளைக்கு குழம்பு வச்சுக்கிடலாம். அதனால் இதை இன்னைக்கு வச்சாச்சு. மீன் எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன். இதில் வந்து மீன் வந்து பொரிச்சு வச்சுருக்கேன். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதை அடுப்பில் வச்சு அந்தால பொரிச்சு எடுத்துட்டேன். இதாக இருக்குது பார்த்தீங்களா, நல்லா பொரிஞ்சிடுச்சு. நல்லா கறியே பொரிஞ்சாச்சு. இனிமேல் மீனையும் எடுத்து வச்சு பசங்களுக்கு சாப்பாடை கொடுத்துடலாம். சாதமும் இப்போ வந்துடும். மாதிரி டீ நாங்கள் குடிச்சிட்டோம். குடிச்சிட்டு கப்பு எல்லாமே இருக்குது, என்ன அவ்வளோத்தையுமே கழுவணும். டீ வந்து எரிஞ்சிட்ருக்கு. சில சிஸ்டர்லாம் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் அடுப்பில் எப்படி நீங்கள் இப்போ கேஸ்லனா சிம்மில் வச்சிடலாம், இதில் எப்படி சிம்மில் வைக்க முடியும்னு சொல்லி கேட்டாங்க. இந்த பார்த்தீங்களா, ஒரு கட்டை தான் எரியுது.
அப்போ நார்மலாக அது எரிஞ்சிட்ருக்கும். நம்மளை கூட கொஞ்சம் நல்லா தீ எரியணும் அப்படின்னா கூட ஒரு கட்டை வச்சு வச்சுக்கலாம். இல்லைன்னா இந்த ஒரு கட்டை தான் இருக்குது பாருங்கள். ஒரு கட்டையில் தான் தீ எரியுது. தணல் கடந்து அப்படின்னா போதும். லைட்டாகவே சூடு இருந்தாலும் அது நல்லா குழம்புக்கு வச்சிரும், இல்லைன்னா சாதனம் வந்துடும். அதனால் ஒரு கட்டையே போதும். அது பாட்டில் நின்று எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம். இவ்வளோந்தான். ஏன்னா வந்து தீ வந்து 2 கட்டை 3 கட்டை அப்படின்னு வச்சுருப்போம். நம்மளுக்கு தேவையுள்ள நேரம் கொஞ்சம் குறைச்சி எரியணும் அப்படின்னா கட்டையை ஒரு கட்டை 2 கட்டை எடுத்துட்டோம் அப்படின்னா அப்படியே எரியும். நான் வந்து இன்றைக்கி இதில் ஒரு கட்டை வச்சுருக்கேன். ஏற்கனவே ஒரு கட்டை வச்சு கொஞ்சம் குழம்பு காஞ்சிச்சு, அது எரிஞ்சு முடிஞ்சிருச்சு. அடுத்து இந்த ஒரு கட்டையும் இருந்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எரியட்டும். பசங்க வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. டீலாம் குடிச்சிட்டோம். நல்லா லிக்யூடு கொண்டு வந்தாங்க. இனிமே வந்து மிஷினில் வந்து துணி போடணும். துணி வந்து மிஷினில் இந்த போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இனிமேல் வந்து கொஞ்சம் லிக்யூடு ஊற்றி துணி வந்து துவைக்கணும். அவ்வளோதான். அதில் லிக்யூடு இல்லை, அதெல்லாம் வேஸ்ட் கவர். இனிமேல் எடுத்து எல்லாம் வேஸ்ட்டில் போடணும். அவ்வளோதான். இப்படி தான் இருக்குது. இனிமேல் வந்து சாதம் வந்த பிறகு வடித்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம வேலையை பார்க்கலாம்.